கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ ஜனமே, உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவரை குறித்தும் பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை குறித்தும் இன்றைக்கு நாம் பார்க்கலாம். குறிப்பாக மத்தேயு சுவிசேஷத்தில் 3வது அதிகாரத்தில் நாம் இதை குறித்து வாசிக்கலாம். என்னன்னா, இயேசு கிறிஸ்து அவர் ஞானஸ்நானம் பெற்று கரைக்கு வரும் பொழுது 3வது அதிகாரத்தில் 16வது வசனம் என்ன சொல்கிறது? இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து தண்ணியிலிருந்து கரை ஏறின உடனே என்னாச்சா? இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. வானம் திறந்துச்சு. Heaven was open. வானம் திறந்தது. அது மாத்திரம் இல்ல, அங்கிருந்து தேவ ஆவி புறாவை போல் இறங்கி அவர் மேல் வருவதை கண்டார். தேவ ஆவியானவர் புறாவை போல அவர் மேலே இறங்கி வருவதை, மின்னலை போல வெண் புறா என்று அவர் மேலே வந்து, அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. வானம் திறந்துச்சு, வானத்தில் ஒரு சத்தம் உண்டாயிற்று. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. அப்போ இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினாலே அங்கே நிரப்பப்பட்டார். சரி, ஏசாயா 11:2 என்ன வாசிக்கிறோம்? ஏசாயா 11வது அதிகாரம் 2வது வசனத்துல நாம் என்ன வாசிக்கிறோம்? முதல்ல இருந்து வாசிக்கிறேன். ஈசாயின் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். ஈசானா யாரு? தாவீதினுடைய தகப்பன். அவருடைய வேறு, அடிவேறு அப்படின்னா தாவீதின் சந்ததியில வந்து இயேசு கிறிஸ்துவை குறித்து இங்கே எழுதியிருக்கிறது. என்ன சொல்லுது? ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஞானத்தை உணர்வை அருளும் ஆவியும், ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும், ஸ்பிரிட் ஆஃப் பவர் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். அவர் மேலே தங்கியிருப்பார். அப்போ அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது, அவர் நிறைவு உண்டாகும் பொழுது வல்லமைகள் வரங்கள் பிறக்கும். பாருங்க, 10:38 அப்போஸ்தலர்ல நம்ம என்ன வாசிக்கிறோம்? 10வது அதிகாரம் 38வது வசனம் நான் வாசிக்கும் பொழுது, நசரேயனாகிய இயேசுவை தேவன் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியால் அவர் அபிஷேகம் பண்ணி அவர் கூட இருக்கிறார். எப்படி ஆவியாக இருக்கிறார். நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராயும் சுற்றித் திரிந்தார். பிசாசின் வல்லமையை அங்கே பிடிபட்டவர்களுக்கு விடுதலை கொடுக்க, சுகமளிக்க கர்த்தருக்கு பரிசுத்த ஆவியானவர் தேவையாக இருந்த நாம் சுகமளிக்கும் வல்லமையை பெற்று, பிசாசுகளை துரத்தும் வல்லமையை பெற்று நாம் நல்ல ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியின் நிறைவு வேண்டும். அதுக்கு ஊழியத்துக்கு மாத்திரமல்ல, ஜென்ரலாகவே நம்முடைய லைஃபுக்கு பரிசுத்த ஆவியானவருடைய உதவி தேவை. We need to be filled with the Holy Spirit. பரிசுத்த ஆவியின் நிறைவினால நாம் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். வெற்றியுள்ள வாழ்க்கை என்று சொன்னால் என்ன? வெறும் செழிப்பாக இருக்கிறது தானா? இல்லை, அது மாத்திரம் இல்லை, அதுவும் தான். உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருப்பாய் என்று வேதம் சொல்கிறது. பரிசுத்த ஆவியின் நிறைவு நமக்கு உண்டாக நாம் ஜெபிப்போம். இந்த பரிசுத்த ஆவியின் துணையை கொண்டு தான். பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். அப்போஸ்தலர் 1:8 வாசிக்கிறோம். பலனடைந்து யூதேயாவிலும் சமாரியாவிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகத்தின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். அவர்கள் சாட்சியாக வாழணும்னா ஊழியத்துக்கு மாத்திரமல்ல, சாட்சியாக ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழணும் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியின் நிறைவு நமக்கு தேவை. அதை கேட்டு நாம் ஜெபம் செய்வோம். அது விடாப்பிடியாக கேட்டு நாம் பெற்றுக்கொள்வோம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த ஆவியானவர் உமக்கே எவ்வளவு தேவையாக இருக்கிறது ஆண்டவரே. அப்படிப்பட்ட அபிஷேகம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். இன்றைக்கு நாங்கள் கேட்கிறோம், எங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக நிரப்புங்கப்பா, வல்லமையினாலே நிரப்புங்க. பிசாசின் பிடியில் இருக்கிறவர்களுக்கு விடுதலை சொல்ல, கட்டில் இருக்கிறவர்களுக்கு கட்டவிழ்க்குதலையும் சொல்ல எங்களுக்கு பரிசுத்த ஆவியின் நிறைவு தேவை. ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலமே பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you.